நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது.
தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்று சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்று சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்று சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்று சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது, ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது, ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். கீழடி அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு மறைப்பதாக கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் மதுரை வீரகனூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக கீழடி ஆய்வறிக்கை வெளியிடாமல் மறைப்பதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக மாநில மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையில் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பி வர இருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பதாகவும் இரண்டு ஆண்டுகள் மட்டும் அகழாய்வை நடத்திவிட்டு ஒன்றும் இல்லை என அகழாய்வை நிறுத்தியது. ராமர் பாலம் என சொல்லி சேது சமுத்திரம் திட்டத்தை நிறுத்தியது போல் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடாமல் வஞ்சித்து வருவதாகவும், கீழடி அகழாய்வு தமிழகத்தின் வரலாறு தொன்மம் எழுத்து வடிவம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கீழடியில் ஒன்பது கட்ட ஆய்வுகள் நடந்துள்ளது. தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் முடிவில் அறிவிப்பில் அறிவியல் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதற்கான ஆதாரத்தை தந்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த தொல்லியல் துறை மேற்கொண்ட முதல் மூன்று கட்ட ஆய்வு முடிவுகளை வெளியிடுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் தற்போது வரை வெளியிடவில்லை. உடனடியாக கீழடி ஆய்வு முடிவை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்தும் மதுரை ரிங் ரோடு சுற்றுச்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி சார்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கு பங்கு பெற இருக்கிறார்கள். திமுக மாணவர்கள் அனைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவருடைய முகப்பு மாஸ்கை மாட்டிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு.